அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Indiya குரலுடைய செய்திகள் கொத்து மூலமாக 2-3 செய்திகளையும் IBMல் உள்ள velaivaipu பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பெங்களூரில் அறிமுகப்படுத்தி இருக்கிறத air taxi, அதாவது வான்வழியே ஏர்போர்ட்டுக்கு போகிற டாக்ஸியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பெங்களூர் இந்திரா நகர்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ட்ராவலிங் டைம் தேவைப்படுது. அதுக்கு 2500 ரூபா டாக்ஸி ஃபேராக வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் இந்த air taxi அறிமுகப்படுத்தி வெறும் 1700 ரூபாய்க்கு 5 நிமிடத்தில் கொண்டு சேர்க்கிறதா சொல்கிறாங்க. இந்த டாக்ஸி மிகவும் சௌகரியமாக இருக்குது, மிக எளிமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, இதனால் எந்த இயற்கைக்கு எந்த பாதிப்பும் வரதில்லை, சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மிக சவுண்டு குறைவானது, அதானது சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏர் டாக்ஸியில் 7 பேர் வரைக்கும் பயணம் செய்யலாம்னு சொல்கிறாங்க. இது மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முன்பு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி டிராஃபிக்கெல்லாம் வந்து சின்ன பயப்பட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. இனி வந்து டிராஃபிக் இருந்தாலும் இல்லாட்டி நம்ம பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. வெறும் 5 நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாம். மட்டும் இல்லை, டாக்ஸி ஃபேர் 2500 ரூபா இருந்த இடத்துல 1700 ரூபா கொடுத்தா மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு முறை இந்த டாக்ஸிக்கு சார்ஜ் பண்ணால் அது 160 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இனி கூடிய சீக்கிரம் புதுவைக்கும் சென்னைக்குமா இந்த டாக்ஸி ட்ராவலை தொடங்குறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த air taxi சேவையை வந்து கேம்பகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பெங்களூரும் ஒரு தனியார் நிறுவனமும் சேர்ந்து தான் இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இனி புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கும் இந்த சேவையை ஆரம்பிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். படிப்படியாக நாட்டோட எல்லா பகுதிகளிலும் வரும். இனி பயணம்ங்கிறது வந்து மிக சீக்கிரமாகவும் மிக எளிதாகவும் மட்டும் இல்லை செலவு குறைஞ்சதாகவும் இருக்க போகுது. அதனால் முன்ன மாதிரி உள்ள பயங்கள் ஒன்றும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் டிராஃபிக்கை பற்றி கவலைப்படாமல் நம்மளோட ஆத்திர அவசரங்களுக்கு இது பயன்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனாக அமையும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருமண உதவித்தொகை திட்டம் தான். ஏற்கனவே மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவாக வழங்கிட்டு இருந்த தாலிக்கு தங்கம் என்கிற திட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறுத்திட்டு 2022-23 வாக்கில் புதுமை பெண் திட்டம்னு ஒன்று அறிமுகப்படுத்தி மேற்படிப்பு படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற ஒரு திட்டமாக அதை மாற்றி அமைச்சிருந்தாங்க. இருந்தாலும் ஏழை பெண்களுக்கும் ஏழை விதவை பெண்களுக்கும் கலப்பு திருமணம் செய்கிறவங்களுக்கெல்லாம் உதவித்தொகை, அதாவது திருமண உதவித்தொகை கொடுக்குற திட்டம் இப்பவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுபடி 4 திட்டங்கள் இருக்குது. அந்த 4 திட்டங்கள் மூலமாகவும் நம்ம உதவித்தொகை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் தர்மாம்பாள் விதவை மறுமண திருமண உதவித்தொகை திட்டம். இது வந்து விதவை பெண்களுக்கு மறுமணம் செய்கிறதுக்காக கொடுக்குற இந்த திட்டம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து மணியம்மையார் நினைவு ஏழை விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவி திட்டம். அதானது அது முதல்ல உள்ளது வந்து விதவைகளுக்கான மறுமண திருமண உதவி திட்டம். இது வந்து விதவைகளின் மகள்களுக்கான திருமண உதவி திட்டம். மூன்றாவதாக அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண உதவி திட்டம். ஆதரவற்ற பெண்களுக்கான உதவி திட்டம் கொடுக்குறாங்க. இனி நாலாவது ஒன்று என்னன்னு கேட்டால் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம்.
இந்த திட்டம் வந்து கலப்பு திருமணம் பெண்களுக்கு கொடுக்கிறது. அதாவது ஏதாவது திருமணம் செய்கிற ஒரு ஆள் வந்து உயர் ஜாதியை சேர்ந்தவங்களாக இருக்கணும், இன்னொரு ஆள் வந்து பட்டியலின மக்களோ மற்றவங்களாக இருக்கணும், இல்லைன்னா பொது பிரிவை சார்ந்தவங்களாக இருக்கணும் யாராவது ஒரு ஆள், மற்றவங்க வந்து ஏதாவது பட்டியலின மக்களாக இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா இந்த கலப்பு திருமணத்துக்கு உதவித்தொகை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த 4 திருமண உதவி திட்டங்களுக்கும் இந்த 4 உதவித்தொகை திட்டங்கள்லையும் பட்டப்படிப்பு படித்த பெண்களுக்கு வந்து 50,000 ரூபாயும் 8 கிராம் தங்கமும் இதுக்கு உதவியாக கொடுக்கப்படுறது. பட்டப்படிப்பு படிக்காத பிள்ளைங்களாக இருந்தால் 25,000 ரூபாயும் 8 கிராம் தங்கமும் இதுக்கு உதவியாக கொடுக்கப்படுகிறது. இந்த 4 திட்டங்கள் மூலமாகவும் உதவித்தொகை பெற விரும்புகிறவங்க அதுக்கான சரியான சான்றிதழ்களோடு சேர்த்து மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகங்களில் விண்ணப்பிக்கலாம். அந்த அலுவலகங்களில் போய் நேரடியாக நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இதுக்கான உதவித்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் கோவையில் 370 பெண்களுக்கு இந்த 4 திட்டங்கள் மூலமாகவும் உதவித்தொகை வழங்குகிற நிகழ்ச்சி வந்து சமீபத்தில் நடக்க இருக்கிறதாகவும் அதிகாரிகள் சொல்கிறாங்க. அதாவது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவாக கொடுத்துட்டு இருந்த திட்டத்தை தான் தாலிக்கு தங்க திட்டம், அதை வந்து நிறுத்திட்டு தான் மேற்படிப்பு படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. மற்ற 4 திட்டங்கள் இப்போ தமிழக அரசு கொடுத்துட்ருக்கு. அதனால் அதை வந்து பெறுறதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அணுகலாம். அதாவது முதல் திட்டம் வந்து விதவை பெண்களுக்கு, அடுத்து விதவை பெண்களின் குழந்தைகளுக்கு, அடுத்து ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு, கலப்பு திருமணம் செய்கிற தம்பதிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 4 திட்டங்கள் வச்சுருக்கிறாங்க. இந்த 4 திட்டங்கள் மூலமாக நீங்கள் தகுதி இருந்தால் அதனுடைய சான்றிதழ்களோட போய் மாவட்ட சமூக நலத்துறை அலுவலகங்களை அணுகி உங்களுடைய பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம velaivaipu பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதானது IBM ID என்கின்ற இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மிஷின் கார்பரேஷன் என்கிற அமெரிக்க நிறுவனத்துடைய velaivaipu பற்றி தான். இதுக்குடைய பிரான்ச் வந்து பெங்களூர், கொச்சியில எல்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதற்கு வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பர் என்கிற வேலைக்கு தான் வேலை ஆட்கள் தேடுறாங்க. இதில் வந்து ஸ்பெஷல் ஸ்கில்ஸும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதோடைய வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. கால அளவும் எத்தனாம் தேதி வரை ஒன்றும் சொல்லலை. அதனால் எப்போ வேணாலும் அவங்களுக்கு போதிய விண்ணப்பம் வந்துச்சுன்னா அவங்க நிறுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் சீக்கிரம் நீங்கள் விண்ணப்பிக்கிறது மிக நல்லது. மிக கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே டைமில் ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் அவங்க சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அதான் agile software development, Terraform automation, Ansible automation, bash shell போன்றவைகளில் திறமை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல சேர்த்து ப்ரிஃபர் கொடுக்குறது என்னடான்னா சோர்ஸ் கண்ட்ரோலு. இதோட சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி உள்ள ஃபுல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதே டைமில் இவங்க சம்பளத்தை பற்றி எதுவும் சொல்லலை, திறமை அடிப்படையில் சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதுக்கு வந்து நீங்கள் அந்த சைட்டில் போய் முறைப்படி கூடிய சீக்கிரம் விண்ணப்பிச்சா நல்லது. ஏன்னா இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தேதி ஒன்றும் கொடுக்கல. அதனால் எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் விண்ணப்பிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் விண்ணப்பிங்க. போதுமான விண்ணப்பங்கள் வந்துச்சுன்னா அவங்க அதை நிறுத்தவும் வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் நமக்கு கொஞ்சம் செய்திகள் கொத்தோடையும் velaivaipu செய்தியோடையும் மறுபடியும் சந்திப்போம். வணக்கம்.